ஏற்கனவே உள்ள போன ரெண்டு பேரும் முட்டா பீஸு, கடைசியா போனது ஒரு பைத்தியக்கார பீஸு. மூணு என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே.
எம்மாடி எங்க நெட்ட வள்ளிலாம் மேல இருந்து குச்சி வாரா. வாட்டி வாட்டி வாட்டி.
எப்பாடி சரவணா எப்படியோ அனுப்பி விட்டான் ஒரு ஆளை. இவன் எப்படியும் 1 லட்ச ரூபாயாவது வாங்கியிருப்பா வரதுக்கு.
மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சிருவா. அவ என்ன காப்பாத்த வந்துகிட்டு இருக்கா? ஏட்டி வாட்டி.
எக்கோ ரொம்ப நேரம் தொங்க முடியாது, கயிறு அந்துரும். எக்கோ வாங்க, என் காலை காலை பிடிச்சு தொங்குங்கோ.
நான் தொங்கிட்டேன். முதல்ல நான் போறேன், அப்புறமா அவளை தூக்குவோம் சரியா? ஆ போ போ போ.
போட்டி குந்தாணி, நான் எங்க கீதாக்காவை காப்பாற்ற வந்தேன். கீதாக்கா நீங்க முதல்ல வாங்க, இவன் நமக்கு வேண்டாம்.
பத்தியா, இதுதான் எங்கள் தோழி, என் நட்பு, எங்க நெட்டவள்ளி.
ஏம்மா நீ புகழ்லாம் அப்புறமா பாடு, உன் கூட சேர்ந்து நானும் சேர்த்துருவேன், வந்து காலை பிடிச்சி தொங்கு.
எம்ம அந்த காலை நான் நல்லா பிடிச்சி தொங்கிருவேன். விடவே மாட்டேன். காலே பிஞ்சு வந்தாலும் பரவாயில்ல, நான் இவளை விடவே மாட்டேன்.
சண்டால சிற்கிகளா, கால் ரெண்டையும் பிச்சை நொண்டியாக்கி விட்றாதியோ.
தோழியா என் தோழியா என்னை காப்பாத்த நீ வந்தாய். தோழியா என் தோழியா என்னை காப்பாத்த நீ வந்தாய்.
காலை பிடிச்சு தொங்க சொல்கிறாய், தொடையை பிடித்து தொங்க சொல்கிறாய். ஓஹோ நண்பியே.
ஏன் ரெண்டு பேரும் காலை பிடிச்சி தொங்குதாவோ? கயிறை கட்டி மேலே இழுங்க.
ஏட்டி எங்க வீட்டுக்கு வந்திருக்க, ஏதாவது சாப்பிடுதேட்டி? இப்பதாண்டி ரெண்டு மின்மினி பூச்சி தின்னா நீ திங்கியா?
ஐயா போலீஸ் ஐயா, அங்க ஒரே பைத்தியமா இருக்கு, சீக்கிரம் மேலே தூக்குங்கோ.
உள்ள இருந்து பேச்சு தான் கேக்கு. ஏம்மா தூக்கட்டா?
யோ கேட்டுட்டே இருக்காது, இரு, தூக்கும் தூக்கும்.
நெட்டவள்ளி வந்துருவா, நெட்டவள்ளி வந்துருவா, எல்லாருமே வந்துருவாங்க.
ஏம்மா ஆளுவ உயிரோட இருக்கல, பாடியை தூக்கிட்டு வரியா?
பாதி தான் கேக்கு, பாடி பாடின்னு கேக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, நீ கிடைச்சதை எடுத்துட்டு வா. ஏம்மா அழுவுனி ரசாத்திகளா, உங்க ஃப்ரெண்டு மாருவலாம் வாராளுவலாம், நல்ல கயிறை கெட்டி தூக்கணும், பிடிச்சு இழு இழுன்னு இழுக்கணும். ரெடியா இருக்கியலா?
நாங்க எப்பவுமே ரெடி.
டேய் தண்டமா நிற்கிற தண்டபாணி, கயிறை அவுத்து விடு, தூக்கி இழுக்கட்டும். தயாராயிருங்கள் தயாராயிருங்கள். ஏம்மா தயாரா இருந்துக்கோங்கம்மா, இழுக்கணும்.
அதையே சொல்லாதீரு. இழுக்கிறதுக்கு தானே கயிறை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கோம். இழுக்கணும் இழுக்கணும் இழுக்கணும்னு. கயிறு பாருங்க மெல்லிசா எலும்பு கூடு மாதிரி இருக்கு. கயிறு கீறு அந்த ஏதாவது என் ஃப்ரெண்டுக்கு ஆகட்டும், உங்களை தூக்கி போட்டு மிதிக்க.
இதெல்லாம் நல்லா பேசுங்க. அப்புறம் எதுக்கு உங்க ஃப்ரெண்டை குகைக்குள்ள விட்டீங்க? முதல்ல நீங்களே குகைக்குள்ள வந்து தப்பு. உங்க எல்லாரையும் ஜெயில பிடிச்சி போடணும். ஏற்கனவே உங்க கூட வந்த ஆளு ஜெயில கிடக்காரு.
ஐயோ கீதா புருஷனை ஜெயிலெல்லாம் போட்டு வச்சிருக்காவோ. ஐயோ கடவுளே, அவர் பாவம். எலிச்சக்கா சும்மா ஈனு இழுவிக்கிட்டு இருக்காத. உன் பேர் எலிச்சக்கா, இன்னைக்கு நீ சிரிக்கவே இல்லை, சிரிட்டி.
எல்லாரும் வரட்டும்ட்டே அப்புறம் சிரிக்கேன்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ், பாக்கெட் ஃபுல்லா ரோசஸ்.
ஐயா போலீஸ் ஐயா என்னை காப்பாத்திருங்க, காலை பிடிச்சி தொங்கி தொங்கி கொள்ளுதாளுவோ.
ரிங்கா ரிங்கா ரோசஸ்.
எம்மா சீக்கிரம் தூக்குங்க தூக்குங்க.
ஏடி நான் கையை பிடிச்சி தொங்கிக்கிறேன், எனக்கு கால் வசதியெல்லாம் ரொம்ப குச்சி காலா இருக்கு.
ஐயோ தெரியாம வந்து உள்ள மாட்டிக்கிட்டனே, நம்மளை கொன்றுவாளுவோ. ஒருத்தி கையையும் காலையும் பிச்சு எடுத்து நான் அப்படிதான் போனமா போவேன். அடுத்து என்னைய காப்பாற்ற இழிச்சக்க வருவாவோ.
அமௌண்ட் தான் வாங்கியிருக்கல, ஒழுங்கா காப்பாத்துட்டி.
ஏ குந்தாணி நாய, அமௌண்ட் வாங்கின அமௌண்ட்டு எங்க கீதாக்களுக்காக வந்தேன், நியாயத்துக்கு உன்னை காப்பாற்றவே கூடாது.
அதெல்லாம் கதை விடுவ, நீ காசு வாங்கிருப்ப நீ சரவணன்ட்ட.
கீதாக்கா வாங்கி அந்த காலை கொண்டு மிதிச்சு இதை தள்ளி விடுங்க. இது நமக்கு வேண்டாம், நம்ம இதை கூட்டு போக வேண்டாம், இங்கேயே கிடந்து சாவட்டும்.
ஆ சரிடி. தூர போட்டி நாய, இது என் ஃப்ரெண்டு காலை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு கால் எனக்கு தண்டி வேணும்.
ஏன் எடுப்பட்ட செருக்கி என்னைய தள்ளி விடுதே, நீ செத்துட்டி.
இப்போ நான் உன் காலுக்கே வந்துட்டேன். இப்போ நான் மிதிச்சு தள்ள போறேன். இப்போ நீ என்ன செய்வ?
ஏன் அம்மா என் காலு சத்தியமா இன்னைக்கு பிஞ்சு விழுந்துரும் கடவுளே.
என் உசுரை போனாலும் இந்த காலை நான் விடவே மாட்டேன்டி. என்ன நடக்குன்னு பாத்துருவோம். இந்த காலை கடிச்சு இழுத்துனாலும் நான் விழுந்துருவேன்.
போ போ, என் ஃப்ரெண்டு காலை விடு, என் ஃப்ரெண்டு காலை விடு.
என் உசுரை விட்டாலும் விடுவேன், இந்த காலை நான் விட மாட்டேன்டி.
nettavalli இந்த காலை விடுற மாதிரி தெரில. ஒரு நிமிஷம் இரு, அவ கையை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு வரேன். அவ கோ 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 கோ.
ஏ பியாதி எடுப்பாளவுல என் காலை ஏன் இப்படி கடிக்கிங்க ரெண்டு பேரும்?
சாரி my dear friend, இவ கை நினைச்சு உன் காலை கடிச்சிட்டேன்.
<laughs> இன்னைக்கு தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் இந்த காலை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுடி. என் உசுறு போனாலும் போவோமே தவிர இந்த காலோட சேர்ந்தா போவோம்.
எம்மா இன்னைக்கு நீ நொண்டி ஆக்காம விடமாட்டாளோ போல தெரியுதே. யோ போலீஸ் சீக்கிரம் மேலே இல்லையா? ஏ அம்மா மூஞ்சி பூரா பூச்சாலாம் உருது சி.
இடி இதெல்லாம் மிமினி பூச்சி பிடிச்சு தின்னா நல்லா இருக்கும்.
வேக் வேக், அதான் இவகிட்ட நான் தான் தாங்க முடியல. எட்டி nettavalli நீ கவலைப்படாத, நான் எப்படி இருந்து காலை காப்பாத்திருவேன்.
ஏம்மா ராசாதிகளா ஆளாளுக்கு ஒரு காலை பிடிச்சி தொங்குங்கம்மா, என்னைய விடுங்க, எனக்கு கொன்றாதீங்க. கீதா கந்த காலுக்கு வாங்க.
மேலே வா, உன்னை வச்சுக்கிறேன், நீ இப்போதைக்கு தப்பிச்சிருவ.
<laughs> எப்படி தோத்தாங்கோழி தோத்தாங்கோழி பூச்சி நக்கு தோத்தாங்கோழி.
இதனடி பூச்சி தின்னி பூச்சி தின்னி பூச்சி தின்னி தூ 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 தூ.
அங்க இருந்து வாங்கி மிதிச்சேன்னு வச்சுக்கோயேன், நீ செத்துருவ பாறையில முட்டி.
நான் வாழ்க்கையில ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். உங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற வந்தது நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பு.
நெட்டம்மா, I am your best friend அப்படின்னு நீ சொல்லவே கூடாது.
அடைச்சி சண்டை போடாதீங்க. ஒரு அடிக்கடி கூட இன்னும் நம்மளை தூக்கவே இல்லை, அப்படியே தொங்கிட்டு கிடக்கும்.
பூச்சி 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 ஞம் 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 பூச்சி பூச்சி பூச்சி.
தூ நாதாரி, பூச்சை பிடிச்சி திங்கியாதா? ஐயோ பாவம், அது இவ்வளவு தூரம் தள்ளி வந்து பாறைக்கு நடுவில் ஒளிஞ்சிருக்கு, அதை போய் திங்கிய நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி.
இவ்வளவு நான் மலைக்கு நடுவுல பாறைக்குள்ள தள்ளி இருந்தாலும் என் வாயில திங்கணும்னு தலையில எழுதி இருக்கு.
பாவம், அந்த பூச்சி என்ன பாவம் பண்ணுச்சு? அது இவ்வளவு தூரத்துல அடியில ஒன்று ஒளிஞ்சு நுழைஞ்சு நுழைஞ்சிருக்கு, அதை போய் தங்கா. தூ.
இழுங்க இழுங்க மேலே கிட்ட இழுங்க இழுங்க.
என் நெட்டவள்ளிக்கு மண்டை வருது மண்டை வருது.
என்னது மண்டை பட்டு வருதா?
ஏக்கா உசுரோட தான் வாரா. nettavalli வந்துட்டா nettavalli வந்துட்டா, இழுங்க இழுங்க இழுங்க. ஐயோ போலீஸ்காரன் நின்னு பாத்துக்கிட்டே இருக்கிற, இழுக்க வரும். இழுங்க இழுங்க எல்லாரும் இழுங்க. பாடணும், மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல. பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஏ மெண்டல், அப்படி பாடுறதுக்கு அவங்க எல்லாருமே வந்தாதான்டி அந்த பாட்டு பாட முடியும்.
இந்த சின்ன ஓட்டைக்குள்ள எப்படி 3 உருவம் வரும்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நல்லா தூக்கி இழுங்க தூக்கி இழுங்க, நல்ல லூஸ் அடிச்சு இழுங்க.
லூஸ் அடிக்கணுமா? நீங்க எல்லாருமே லூஸ், உங்களை தான் போட்டு அடிக்கணும்.
ஏ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
முதல்ல என்னைய இறக்கி விட்டு என்னைய ஆஸ்பத்திரியில் சேருங்க. ரெண்டு காலும் உள்ள இருக்கா இல்லை எலும்பு கிலும்பு பிஞ்சு தொங்குதான்னு பார்க்கணும்.
கயிறை விட்டுட்டு வாங்க, போய் அவங்கள போய் பிடிப்போம்.
ராசாத்தி வந்துட்டா, ராசாத்தி வந்துட்டா.
எட்டி கீதா, எம்மா இப்பதான் என் உயிரே வந்தது. துடிச்சிட்டேன் டி, துடிச்சிட்டேன். என்ன இருந்தாலும் எனக்கு நீ முதல் முதல்ல கிடைச்ச ஃப்ரெண்டு தெரியும்லாட்டி. இளிச்சக்கடி எவ்வளோ எவ்வளோ அன்பு வச்சிருக்கியா? எனக்கு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் புருஷன் கூட இப்படி கண்ணீர் விட்டுருக்க மாட்டான்.
உங்க புருஷன் ஜெயில கிடக்காரு.
அடப்பாவி, என்ன செஞ்சான் அந்த பையன்?
அவளை இப்பதான் உள்ள இருந்து வந்திருக்கா. அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்து அவளை கொன்னு விடாதீங்க. உள்ள போனதுல அவளுக்கு காட்டு கிட்ட எல்லாம் எப்படி இருக்கோ செக் பண்ணி பார்க்கணும்.
பங்கஜக்கா நீங்க வேற ஏதாவது சொல்லி பயம் காட்டாதீங்க, அதெல்லாம் காட்டுலாம் நல்லா தான் இருக்கு.
முட்டாள், ஓட்டையில போய் எட்டி பார்த்து விழுந்து இப்படி எங்க எல்லாரையும் பதற விட்டுட்டே. நாங்க எப்படி துடிச்சு போயிட்டோம் தெரியுமா? எம்மா இப்பதான் உசுரே வந்தது.
இங்கே ஒரு மனசு செத்து போய் ரெண்டு காலையும் பறி கொடுத்து கிடக்க. நம்மள ஒருத்தராவது பார்த்தாவளா? ஒரு மடக்கு தண்ணி கொடுத்தாவளா?
உனக்கு என்னடி செய்து?
எனக்கு என்ன செய்தா? உள்ள ஒரு கேமரா எடுத்துகிட்டு போயிருக்கணும் நடந்ததெல்லாம் காட்டுறதுக்கு. இந்த ரெண்டு பிசாசுகளும் என் காலை பிடிச்சி தொங்கி என் காலை பிச்சு கொண்டாடி ஏ அப்பா அப்பாப்பா.
எப்பா அதிர்ச்சியில இருந்து வெளியே வராம நின்று உறைஞ்சு நின்று பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் சுயநினைவு வந்தது. ஓடி வந்தேன். எம்மா வந்துட்டியாட்டி, எம்னா கஷ்டப்பட்டோம் தெரியுமா? ஒருத்தியாவது என்கிட்ட வந்து பேசினாளவளா? சி, ஒருத்திக்கு என் மேல அன்பு இல்ல. ஆஸ்பத்திரிக்கு போன மாட்டி, மூச்சு கீச்சு முட்டுதா?
இல்ல இல்ல, மூஞ்சில தான் கொஞ்சம் காயம் பட்டிருக்கு. அது மருந்துங்கிறது வச்சா சரியா போயிடும். வேற ஒண்ணும் இல்ல. முதல்ல அந்த இடத்த விட்டு போகும். இந்த இடத்துல அலர்ஜியா இருக்கு, தூக்கமே வராது இனிமே எனக்கு.
போதும், ஓடுங்க எல்லாரும். ஒரு நிமிஷம் அங்கே நிற்கக்கூடாது. திருப்பி யாராவது குளிக்கல குளிக்கல விழுந்துட்டு உசுறு எடுக்காதீங்க.
ரொம்ப நன்றி ஐயா. ஒரு இத்து போன மெல்லிசான கயிறா இருந்தாலும் ஆபத்துல கொண்டு வந்தீங்களா, அது வரைக்கும் சந்தோஷம்.
நக்கலா?
இல்லையா, வாழ்க்கையே ரொம்ப சிக்கல். சரி வாங்க வாங்க, இந்த இடத்துல இருக்க வேண்டாம், வாங்க எல்லாரும் போயிருவோம் போயிருவோம் போயிருவோம்.
ஏக்கோ ஏக்கோ டவுசர் அக்கோ பாருங்களா, அங்கே அப்படியே மலை மலை சுற்றிட்டு வருவோம்.
ஏற்கனவே அங்க 3 பேரும் குழியில விழுந்துட்டாங்களாமே, என்ன செய்யனே தெரியல, கவலையா இருக்கு.
ஆமாம், நிறைய இடம் இருக்காம சுற்றி பார்க்க. இந்த தலைவர் ஒரு காசுக்கு ஆக மாட்டான். ஒரு இடத்துக்கும் கூட்டு போவான், இங்கேயே நிற்க விட்டா எவ்வளோ நேரம் இந்த அருவியவே பார்க்கறது.
ஏக்கோ நான் எங்கேயும் வரல, என்னைய விட்டுருங்கோ. மீன் மீனோய்.
ஆ வாங்க வாங்க, மலை மேலே ஏறி நின்று கீழே இருக்கிற உலகத்தை பார்த்து ரசிப்போம்.
எல்லாரும் ஓடுங்கட்டி.
ஏ பியாதியில் போகிற ஆள் எதுக்கு மண்டையில் அடிச்சிரு?
ஏற்கனவே நம்ம கூட வந்த ரெண்டு ஆளுவோ பெரிய குழிக்குள்ளே விழுந்து மாட்டிக்கிட்டு உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காவோ. உங்களுக்கு போய் சுற்றி பார்க்கணுமோ? சுற்றி உலகத்தை ரசிக்க போகிறாளாம். போ, பஸ்ஸில் போய் உட்காரு.
நீர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் கேளும், ஏன் மண்டையில வந்து அடிக்கிறாரு? அவரு தான் எல்லாருக்கும் புளி சாதம் வாங்கி கொடுத்தாரு, அதை தான் தின்னேன். வேற நாலாம் போய் கடையில போய் எதுவும் வாங்கி திங்கல. அவர் இதை தான் வாங்கி கொடுத்தாரு, பிரியாணி வாங்கி தரலையே.
மண்டையை ரெண்டை பிளந்துருவேன், ஓடுட்டி.
ஏக்கோ இவன் ஒரு பொறாம பிடிச்சவன்க்கா, புளி சாதம் தான் தின்ன, பிரியாணி நினைச்சிட்டு எப்படி அடிக்கான்?
ஐயோ கடல் மாதா, இவங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியலையே. மீன் மீனோய்.
இந்த கணேசன் கிழமை மாதிரி ஒரு விளங்காத கிழவனை நான் பார்த்ததே இல்லை. எப்பா எப்படி வந்து அடிக்கான், புடுங்கி புடுங்கி திங்காலை தான்.
கண்ணுலையும் பிரச்சனை, காதுலையும் பிரச்சனை. எதுவும் குழிக்குள்ளே விழுந்துட்டா அடுத்து ஒன்று யார் காப்பாத்துறது? ஓடு.
ஊருக்கு வரவல்ல இரு, உங்க வீட்டுக்கு வர்ற பாலில் மட்டும் பியாதி மாத்திரையை கலக்கேன்.
இனிமே இந்த கிழடு கட்டையெல்லாம் நம்ம தான் பார்த்து பொறுப்பாக பஸ்ஸில் ஏற்றி விடணும். போதும் இவங்க டூர் சுற்றி பார்த்தது. உங்களெல்லாம் டூர் கூட்டு வந்து சீரழிஞ்சு சின்ன பின்னமானது தான் மிச்சம். குகைக்குள்ளே ஒரு ஆள் விழுறது என்ன, ஒரு ஆள் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு கையில் காலை விழுந்து கீதா புருஷனை காப்பாற்றிட்டு வந்திருக்கேன்.
ஏதோ நெட்டவள்ளி செஞ்ச நல்ல ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு வரையும் காப்பாத்துனது. எப்பா வாங்க, அவ்வளோ பேரும் பஸ்ஸில் ஏறிடணும். வழியில் டீ குடிக்கேன் சாப்பிடன்னு யாராவது இறங்குறத கண்டேன், பெரிய கம்பு இருக்குல்ல கனெக்ஷன் தாத்த கம்பை கொண்டு மூக்கில் குத்தி எடுத்துருவேன்.
தலைவர் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாரு போலயே, ரொம்ப மனசுடைஞ்சு பேசுதாரு.
பிறவு என்ன செல்லமாக்கா, சின்ன பிள்ளைகளுவ கூட ஒழுங்கா பள்ளிக்கூடத்தில் பிக்னிக் போயிட்டு வந்துடுதுவோ. பெரிய பெரிய ஆளுவோ, முழுத்த ஆளுவோ, எல்லாம் 30 வயசு தாண்டின ஆளுவோ இப்படி பண்ணிட்டாவோ. சை, உசுரே கையில் இல்லை. ஒன்லாட்ட ஒன்று உசுறு உசுறு போயிருந்தா என்ன செய்ய முடியும்? ஒரு குடும்பமே அனாதையாக போகிறதோடி வேற என்ன இருக்கும்? கோர்ட்டு கேஸுன்னு நானும் அலையணும். ஏன் நிம்மதி போய், ஏன் குடும்பம் நிம்மதி போய், ஆளை பறி கொடுத்தவங்களும் மனசு உடஞ்சி, இது நமக்கு தேவையா? எப்போவுமே ஒரு சொல் பேச்சை கேட்டு நடங்க. கவர்மெண்ட் ஒரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னா அதை அங்கே வெளியே நின்று பார்க்குறதோடி விடணும். அதுல என்ன இருக்குது? ஏன் போகக்கூடாது? அங்கே போய் எட்டி பார்ப்போம், இங்கே எட்டி பார்ப்போம்னு போய் உள்ளே விழுந்து மூஞ்சி முறையை பேத்து கொண்டாடி சை.
சரி சரி விடுங்க, ஏதோ பண்றது பண்ணிட்டோம், இனிமே என்ன செய்ய முடியும்? போய் என் கல்யாண வேலையை பார்ப்போம்.
ஆமாம், உனக்கு கல்யாணமா? உனக்கு அருமாதி நடந்திருக்கும். வாயை பாரு, வாயிலன்னா அந்த பொம்பளைய நாய் தூக்கிட்டு போயிருக்கும். போங்க போங்க, பஸ்ஸில் ஏறுங்க, ஓடுங்க.